திமுக அரசு தமிழகத்தை அடகு வைத்தது போல் இப்போது தமிழர்களின் பெருமையும் அடகு வைத்துள்ளது என குற்றம் சாட்டுறாங்க. தவெகவோட தலைவர் விஜய் அவங்களுடைய கருத்தை ஒரு அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. பாஜகவும் திமுகவும் மறைமுகமாக இணைந்து நடத்தும் அரசியல் ஆதாய நாடகத்தை தமிழக மக்கள் இனியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் தனது அறிக்கையில் கடுமையாக சாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சோழர்களின் பெருமையை அரசியல் ஆதாயமாக்குறாங்க, முயற்சி நடக்குது அப்படின்னு விஜய் குற்றம் சாட்டுறாங்க. உலகின் மாபெரும் சாம்ராஜ்யங்களில் ஒன்றான சோழ பேரரசின் புகழ்மிகு மன்னன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் என பெயர் பெற்று இலங்கை முதல் இந்தோனேஷியா வரை ஆட்சி புரிந்தவர். அவரது வெற்றியின் அடையாளமாக தான் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக நிமிர்ந்து நிற்கும் கங்கைகொண்டசோழபுரம் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரியம் சின்னமாக அங்கீகரிக்கப்படுது. தமிழ்நாட்டை தமிழையும் புறக்கணிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்து ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலைகள் அமைக்கப்படும் என்று அறிவித்ததோடு சோழர்களின் பெருமை குறித்து பாடம் எடுத்தது போல் பேசி சென்றதை விஜய் தனது அறிக்கையில் சுட்டி காட்டியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் திமுகவின் இரட்டை வேடம் போடுது அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். 75 ஆண்டுகளை கடந்த கட்சி என்றும் தமிழ் மற்றும் தமிழர் அடையாளம் தங்களுக்கு மட்டுமே உரியது என்பது போல பேசும் திமுக அரசு தமிழர்களின் பெருமையான சோழ பேரரசுகளுக்கு உரிய மரியாதையை முன்பே முழுமையாக அளித்திருந்தால் இப்போது தமிழர்களுக்கு எதிராக இருக்கும் ஒன்றிய பாஜக அரசு இதை கையில் எடுத்திருக்காது என்று விஜய் குற்றம் சாட்டுறாங்க. ஒன்றிய பிரதமர் வருகை தமிழ்நாட்டுக்கு பெருமை என்று திமுக அரசு சிலாகித்தது ஒரு வெற்று விளம்பர மாடல் அரசு என்பதை காட்டுவதாகும் என்று விமர்சிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கபடதாரிகள் திமுகவும் பாஜகவும் அப்படின்னு சொல்றாங்க விஜய். சோழ பேரரசின் பெருமையை கொண்டாடுவது தங்கள் கடமை என்பதை மறந்து திமுக ஒன்றிய பாஜகவிடம் அடைக்கலம் புகுந்து தமிழகத்தை அடகு வைத்தது போல தமிழர்களின் பெருமையும் அடகு வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கீழடியில் கிடைத்த ஆதாரங்களை மறைச்சி தமிழர்கள் நாகரிகத்தையும் வரலாற்றையும் மூடி மறைக்க முயலும் ஒன்றிய பாஜக அரசு இப்போது சோழர்களின் பெருமையை பற்றி பேசுவது முழுக்க முழுக்க ஒரு கபட நாடகம் அன்றி வேறு இல்லை என்று விஜய் சாடியிருக்காங்க. அரசியலில் கபட நாடகம் போடுவதை இயல்பாக கொண்ட திமுக இப்போது ஒன்றிய பாஜக அரசின் கபட நாடகத்திற்கு தாழ் பணிந்து வணங்கி தங்கள் மறைமுக உறவினருக்கு விசுவாசத்தை காட்டி உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. எதிரெதிராக இருப்பது போல காட்டிக்கொண்டே உள்ளுக்குள் ஒரு மறைமுகமாக இணைந்து ஓர் அரசியல் நாடகத்தை அரங்கேற்றும் திமுகவையும் பாஜகவையும் ஓரணியில் கபடதாரிகள் என்றுதானே அழைக்க வேண்டும் என்று விஜய் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த உண்மை வெளிச்சத்திற்கு வரும்போது இவ்விரு கட்சிகளும் எரிச்சல் ஏற்படலாம் என்று விஜய் தெரிவிச்சிருக்காங்க.
தமிழர்களின் பெருமைகள் தேவைக்கின் அக்கறை என்ன இருக்கு அப்படிங்கிறத விஜய் வந்து சொல்றாங்க. அரசியலில் தனது இரண்டாம் ஆண்டில் பயணிக்கும் தமிழக வெற்றி கழகம் தமிழக வரலாற்றை பெருமைகளின் மீது பெரும் அக்கறை கொண்ட இயக்கம் என்று விஜய் கூறியிருக்காங்க. சேர சோழ பாண்டியன் ஆட்சியின் தொன்ம பெருமைகளை பறைசாற்றும் பிரம்மாண்ட அருங்காட்சியகம் ஒன்று சென்னையில் அமைக்கப்பட வேண்டும் என்று சென்ற ஆண்டிலே தவெக தீர்மானம் இயற்றியதும் அவர் வந்து நினைவூட்டியிருக்காங்க. ஆனால் பவள விழா கண்ட திமுக பாஜக முதுகிற்கு பின்னால் பதுங்கிக் கொண்டு பம்முவதாகவும் அறிஞர் அண்ணா ஆரம்பித்த இயக்கம் இன்றும் அனைத்திலும் சமரசம் செய்து கொண்டு தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எதிராக உள்ள பாஜகவிடம் சரணடைந்து கிடப்பது வேடிக்கை இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுதான் திமுக தலைமை குடும்பத்தின் வாடிக்கை என்றும் விஜய் கடுமையாக விமர்சித்திருக்காங்க. 2026 தேர்தலில் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. மறைமுகமாக பாஜகவும் திமுகவும் ஓரணியில் இருக்கும் கபடதாரிகள் இணைந்து நடத்தும் அரசியல் ஆதாய நாடகத்தை தமிழக மக்கள் இனியும் ஏற்க மாட்டார்கள் என்று திட்டவட்டமாக கூறியிருக்காங்க. இவர்கள் இருவரின் மறைமுகமான கபட நாடக அரசியலுக்கான தக்க பதிலடியை 2026 தேர்தலில் தமிழக மக்கள் உறுதியாக தருவாங்க என்பதை விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்.